ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மயூரி. கவுன்சிலிங் சென்டர் வரவேற்பில் அமர்ந்திருந்த மயூரி அர்த்தமே இல்லாமல் சிரித்து கொண்டிருந்தாள். பொது இடங்கள்ல அர்த்தமில்லாமல் தனக்குத்தானே சிரிக்கிறது, சம்பந்தம் இல்லாமல் பேசுறது, பாட்டு பாடுறது, துணியை கிழிச்சுக்கிட்டு தெருவில் அலையிறது, குப்பையை கிளறி கிளறி பொறுக்கிறது, இழிச்சு இழிச்சுக்கிட்டு நட்ட நடு தெருவில் குத்தாட்டம் போடுறது, இப்படியெல்லாம் பிஹேவ் பண்ணுறவங்க தான் மனநோயாளின்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை நிலைமையே வேற. Pant suit, tie, cooling glass, பட்டுப்புடவை, மிடி, சல்வார்னு அணிஞ்சு பார்க்க எக்ஸிக்யூட்டிவ் போல கெத்தாக இருப்பாங்க. நுனிநாக்கு ஆங்கிலம் பேசுவாங்க. பொது அறிவு, அரசியல்னு துல்லியமாக அலசுவாங்க. அதே சமயம் மனநோயாளியாகவும் இருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா மனநோயாளிகளோட எண்ணிக்கை எலைட் குரூப்பில் தான் அதிகமாக இருக்குது. தனி மனித பண்பு சீர்குலைவுங்கிற பெர்சனாலிட்டி டிசார்டருக்கும் வெளி தோற்றத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. மனநல ஆலோசகர் வரதராஜன் அடிக்கடி கூறும் உளவியல் உண்மை இது. டிப் டாப்பாக உடுத்தி கொண்டு அழகாய் அலங்கரித்து கொண்டு அமைதியே உருவான 13 வயது பள்ளி மாணவி மயூரியை வெளியே ரிசப்ஷனில் உட்கார வைத்தார்கள். அவள் தந்தையும் தாயும் சைக்காலஜிஸ்ட் வரதராஜனிடம் மகள் விஷயமாக கலந்தாலோசிக்க உள்ளே வந்தார்கள். மனநலம் பாதித்த தங்கள் ஒரே மகளை பற்றிய கவலையில் உறைந்திருந்த அவர்கள் முகத்தில் சோகம் அப்பியிருந்தது. சொல்லுங்க என்றார் வரதராஜன். சொன்ன விவரங்களை அமைதியாக கேட்டுக்கொண்டார். பெரும்பாலானவர்களைப் போல இந்த பெற்றோரும் மனநோயாளியின் பிரச்சனை சிக்கலான பிறகுதான் இங்கே கொண்டு வந்திருப்பதை உணர்ந்தார். இன்னும் 15 நாளில் +2 பரீட்சை சார், என் ஒரே மகளுக்கு. புலம்பியபடியே வரவேற்பில் அமர்ந்து இழித்து கொண்டிருந்த மயூரியை சிசிடிவி திரையில் காட்டினாள். பொழுதனிக்கும் வெறிக்க வெறிக்க மோட்டு வலைய பார்த்துக்கிட்டும் சைத்தா மாதிரி நட்டுக்கிட்டும் கெக்கர புக்கரன்னு தனக்குத்தானே இழிச்சுக்கிட்டு இருக்கிற இவளை பார்க்கையில பெத்த வயிறு பத்தி எரியுதே. பொதுவாக எல்லா தாய்மார்களையும் போல எமோஷனலாக இருந்தது இந்த தாயின் பேச்சும். மயூரின் அப்பாவும் சோகமே உருவாக அமர்ந்திருந்தார். முகத்தில் அப்பியிருந்தது கவலையும் பீதியும். மயூரின் பிஹேவியரை திரையில் பார்த்தவுடனே ஆளுமை சிதைவு நோயோவென அனுமானித்தார் அனுபவமிக்க கவுன்சிலர். குறிப்பாக மிகுமனப்பிளவு ஆளுமை கோளாறாக இருக்கலாம் என்றும் தீர்மானித்தார். லவ் மேட்டரா? ஆமாம் சார். அந்த வைத்தறிச்சல்ல ஏன் கேட்குறீங்க என்று கதறினாள் தாய். எல்லாம் முடிச்சுக்கிட்டு கசக்கி தூக்கி போட்டுட்டான் சார். அவன் நாசமா போவ, குட்டிச்சுவரா போவ. மகளின் தற்போதைய நிலைக்கு காரணம் என்று நினைத்து அவனை திட்டி தீர்த்தாள், சாபமிட்டாள். ஐயா, அவளை பாருங்களேன். வரவேற்பு பெண்ணிடம் மயூரி பேசிக்கொண்டிருப்பதை காட்டினாள். இப்படி தானுங்க மற்றவங்க கிட்ட பேசுது பழகுது. நாங்கள் என்ன பாவம் செஞ்சோமோ எங்கள் ரெண்டு பேர்கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை பேச்சு கிடையாது. ஊமக்கொட்டா மாதிரி நடந்துக்குது, ஜென்ம விரோதி மாதிரி முறைக்குது எங்களை. குற்றஞ்சாட்டினாள், குமைந்தாள், குமரினாள். பெற்றோரை தவிர்க்கும் ஆளுமை கோளாறு சைக்காலஜிஸ்டின் ஊகத்தை உறுதி செய்தது.
மயூரியை குணப்படுத்தி விடலாம் என்றே தோன்றியது. மயூரியை விட அவள் பெற்றோர்களுக்கே அதிகமான கவுன்சிலிங் தேவை என தோன்றியது ஆலோசகர் வரதராஜனுக்கு. குழந்தை பெற்றோர் உறவில் உரையாடல்களில் parent approach, adult approach, child approach என 3 வகைகள் உண்டு. பேரண்ட் அப்ரோச் என்பதை கன்சர்வேட்டிவ் பேரண்டிங் என்றும் கூறுவார்கள். இந்த வகை பெற்றோரை ஓல்டு டேப் ரெக்கார்டர் என்று வகைப்படுத்தியுள்ளார் கலிபோர்னியாவை சேர்ந்த ஹாரிஸ் என்ற சமூகவியல் விஞ்ஞானி. இந்த வகை பெற்றோர் பழமைவாதத்தில் மூழ்கி கிடப்பவர்கள். கீறல் விழுந்த டேப் ரெக்கார்டர் போல பேசியதை திரும்ப திரும்ப பேசி குழந்தைகளை வெறுப்பேற்றுபவர்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பன்மடங்கு அதிகப்படுத்தி கூறி பயம் கூட்டி பரபரப்பாக்குபவர்கள். தாங்கள் தான் எல்லாம் அறிந்தவர் போலும் குழந்தைகளை முட்டாள்களாயும் கருதுபவர்கள். எப்போது பார்த்தாலும் அட்வைஸ் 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 என ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள். சமுதாயத்தில் பழகும்போது குழந்தைகளே சில அனுபவங்களை நேரடியாக பெறும்போது நிறைய கற்றுக்கொள்வார்கள் என்பதிலெல்லாம் நம்பிக்கையற்ற பழமைவாதிகள். அளவுக்கு மேல் போகும்போது அமுதமும் நஞ்சாகி விடுவதைப் போல அளவுக்கு மீறி செய்யப்படும் அட்வைஸ் முதலில் வீரியத்தை இழக்கிறது. விளைவாக மதிப்பு மங்கிவிடுகிறது. அதன் தொடர்ச்சியாக பெற்றோர் எதை சொன்னாலும் காதில் வாங்காமல் அறவே அலட்சியப்படுத்தும் குணம் எழும்புகிறது. இறுதி விளைவு வீம்பும் எதிர்மறை செயல்பாடுகளும் தான். நல்லது செய்வதாக நினைத்து குழந்தைகள் பாதை மாறிவிட பெரும்பாலான கேஸ்களில் பெற்றோர்கள் தான் முதன்மை காரணமாகிறார்கள் என்பதே கசப்பான உண்மை. பெரும்பாலான பெற்றோர் குழந்தை உறவுகள் இப்படித்தான் சின்ன பின்னமாகி விடுகின்றன. தவறு உங்கள் மேலாதான் என்று சுட்டிக்காட்டிவிட்டாலோ அவ்வளவுதான். பழமைவாத பெற்றோர் தன் தவறை ஒருபோதும் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள். அது மட்டுமில்லை, செய்வதை நியாயப்படுத்தவும் செய்வார்கள். பெற்றோர் சொன்ன விவரங்களை நன்கு உள்வாங்கினார் சைக்காலஜிஸ்ட். எப்படி சிக்கலை தீர்க்க வேண்டும் மனதுக்குள் தீர்மானித்துக் கொண்டார். உங்களைத்தான் மலையா நம்பி வந்திருக்கோம், நீங்க தானங்க ஒரே மகளை எப்படியாவது குணப்படுத்தணும், கைகூப்பி வணங்கினார்கள் பெற்றோர்கள். கேஸ் ஹிஸ்டரி குறித்து கொண்டார் ஆலோசகர். பெயர் மயூரி, வயது 16. 6 மாதத்திற்கு முன் நடைபெற்றதாக சொன்ன சம்பவம். இதை பெரிதுபடுத்தினால் என்னை உயிரோட பார்க்க முடியாது என்று மயூரி மிரட்டல் விடுத்ததால் பிரச்சனையை அமுக்கியது. அதற்கு பின் அவள் நடவடிக்கைகள், பள்ளி படிப்பில் பின்னடைவு, ஊர்வாய்க்கு பயந்து கிராமத்து வீட்டை காலி செய்து கொண்டு டவுனில் பள்ளிக்கு அருகாமையிலேயே வீடு பிடித்து குடியேறியது உட்பட அனைத்தையும் துருவி துருவி கேட்டு குறிப்பேட்டில் பதிந்து கொண்டார். ராத்திரியில பாப்பா தூங்குதா? தூங்குறதே இல்லை சார். ராப்பூரா ஆந்த மாதிரி முழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கு. கம்பல் பண்ணி படுக்க வச்சாலும் புலம்பலும் உளறலுமா நிம்மதியே கெட்டு போச்சு சார். அட்டம்ப்ட் ஏதாவது உண்டா? சும்மா மிரட்டல் தானா? ஒரு வாட்டி ரயிலில் விழுந்து சாவரேன்னு அரசூர் தண்டவாளம் பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு ஒரே ரகலை கெஞ்சி கூத்தாடி அழைச்சி வர்றதுக்குள்ள தாவருந்து போச்சு. இவளோட சோதனை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு என் சம்சாரம் 6 மாதம் பல்ல கடிச்சுக்கிட்டு ஓட்டிட்டா. போவாத கோயிலுங்க இல்லை, கட்டாத முடிக்கயிறே இல்லை, தாயத்து இல்லை, எதுக்கும் அடங்கலை சார். +2 பரீட்சை நெருங்குது, ஒண்டியா சமாளிக்க முடியாதுன்னு சொன்னதுதான் நான் என் பொழப்ப விட்டுப்பட்டு அபுதாபியிலேருந்து அவசரமாக கிளம்பியாந்தேன். குணப்படுத்திடலாம்ல சார்? கண்கள் பணிக்க கவலையுடன் வெள்ளந்தியாக கேட்டார் தந்தை. 6 மாசத்துக்கு முன்னால பிரச்சனை நடந்த சூட்டோட கொண்டு வந்திருந்தா பிரச்சனையை சுலபமாக சால்வ் பண்ணியிருக்கலாம். இனிமேலுக்கு சரியாவாதங்களா? முடிஞ்ச வரை காம்ப்ளிகேட் பண்ணிட்டீங்க, பார்ப்போம், எப்படியாவது சரியாக்கிடுங்க சார்.
தூக்கத்தில் பெதற்ற நிலை வரைக்கும் வளர விட்டுட்டீங்க, கடைசியா இங்கே வரீங்களே. கேட்கத்தான் நினைத்தார் ஆலோசகர். ஆனால் கேட்கவில்லை. நடந்தது நடந்தாகிவிட்டது, பேசி பயன்தான் என்ன என்று நினைத்தாரோ என்னவோ. அடுத்து நடக்க வேண்டியதை பற்றி யோசித்தார். இந்தியாவில் மன ரீதியான பிரச்சனைக்கு உடனடியாக மனநல ஆலோசகரை அணுக வேண்டும் என்கிற பூரண விழிப்புணர்வு இன்னும் வரவில்லை. காத்து கருப்பு அடிச்சிருக்கும், பயந்த கோளாறாயிருக்கும், திகைப்பூண்டு மிதச்சிருக்கும், பித்ரு சாபமாயிருக்கும், ஏவல் பில்லி சூனியம் எதுனா இருக்கும் என்றெல்லாம் அவர்களாய் முடிவு கட்டிக்கொள்வார்கள். பூசாரி, பாதிரியார், சாமியார், மந்திரவாதி, ஜோசியக்காரர் என தேடி போவார்கள். எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று அலைபவர்களை வைத்து முடிந்தவரை சம்பாதிப்பார்கள் அவர்கள். வேப்பிலை அடித்தல், மந்திரித்து நீர் தெளித்தல், குறி சொல்லுதல், பரிகாரம் சொல்லுதல், முடி கயிறு தாயத்து என கட்டிவிடுதல், மண் சோறு தின்ன பரிந்துரைத்தல் என தொடர்கதையாகிவிடும். பல நேரங்களில் பிரச்சனை தீர்வதற்கு பதிலாக மேலும் சிக்கலாக்கி விடுவதும் உண்டு. அதன் பிறகுதான் சைக்காலஜிஸ்ட் என்று ஒருவர் இருப்பது அவர்கள் கண்ணில் படும். கிளையண்டை கொண்டு வாருங்கள். இதோ இந்த பெண் மயூரியையும் 6 மாத காலமாக இப்படியெல்லாம் அலைக்கழித்து பிரச்சனைகளை இடியாப்ப சிக்கலாக்கி கடைசி நேரத்தில் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். எந்த ஒரு கிளையண்டையும் அதன் பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களின் மேற்பார்வையில் கவுன்சிலிங் செய்வதுதான் கவுன்சிலருக்கு பாதுகாப்பு. குறிப்பாக 13 வயது பெண்ணை இந்த முறையில் கவுன்சிலிங் செய்வதுதான் சாலச் சிறந்தது. கவுன்சிலிங் சைக்காலஜி பட்ட மேற்படிப்பு படிப்பவர்களுக்கு பால பாடமே இதுதான். நார்மலாயிருவாளா டாக்டர்? பெற்றோர் கவலையுடன் கேட்டார்கள். கிளைண்ட் நல்ல விதமாக கோஆப்ரேட் பண்ணினா ஓரளவுக்கு சரி பண்ணிடலாம். ரொம்ப thanks sir. நீங்கள் 2 பேரும் அந்த கண்ணாடி ஸ்க்ரீனுக்கு அப்பால உட்காருங்க. Okay sir. இங்கேருந்து நாங்கள் உங்களை பார்த்தா தெரியாது, ஆனால் நீங்கள் எங்களை கிளியராக பார்க்கலாம். சரிங்க சார். அவசரப்பட்டோ உணர்ச்சி வசப்பட்டோ நான் அழைக்காம வந்துடாதீங்க. பயபக்தியோடு சரிங்க சார் என்றார்கள் மீண்டும். நான் மயூரி கிட்ட பேசும்போது சமயத்தில் அவள் வாய் விட்டு கதறலாம், எழுந்து நின்று கத்தலாம், கை நீட்டி என்னை அடிக்க கூட வரலாம். என்னை பாதுகாத்துக்க எனக்கு தெரியும், எதுவாக இருந்தாலும் சமாளிப்பேன். நான் சத்தமாக வர சொல்லி உங்களை கூப்பிட்டா மட்டும் நீங்கள் வாங்க. இப்படியான கண்டிஷனுடன் பெற்றோர் கண்ணாடி தடுப்புக்குள் உட்கார்ந்தனர். உதவியாளர் மூலம் கிளைண்ட் மயூரி உள்ளே அழைத்து வரப்பட்டாள். முதல் சிட்டிங்கில் மயூரியை மெஸ்மரைஸ் செய்தார் கவுன்சிலர். ஆழ் மனதிலிருந்து செய்திகளை வாங்கினார் கவுன்சிலர் வரதராஜன். தேர்வு நெருங்கிவிட்டதால் வழக்கத்துக்கு மாறாக குறைந்த இடைவெளியிலேயே 2-3 அமர்வுகள் வைத்து மயூரியை சமநிலைக்கு கொண்டு வந்தார். தன் உள்ளத்தை இவரிடம் ஒழிக்காமல் சொல்லலாம் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தும் வண்ணம் புரொசீஜர் படி பல்வேறு முறைகளில் இவளுக்கு எந்த முறை ஏற்றதாக இருக்குமென யோசித்து அந்த முறையில் கவுன்சிலிங் தொடர்ந்தார் வரதராஜன். வீட்டில் மயூரியோடு எதுவும் தர்க்கம் செய்ய வேண்டாம், எதுவும் கேட்க வேண்டாம் கவுன்சிலர் கண்டிப்பாக சொன்னதால் வீட்டில் மயூரியிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை பெற்றோர்கள். முழுக்க முழுக்க அவள் போக்கில் தான் அவள் இருந்தாள். அதே சமயம் 2-3 கவுன்சிலிங் அமர்வுகளுக்கு பிறகு மயூரியிடம் கணிசமாக நேர்மறை மாற்றங்கள் இருப்பதைக் கண்டு பெற்றோர் மனநிம்மதி அடைந்தனர். 4வது சிட்டிங் தொடங்கியது.
சில பூர்வாங்க நடைமுறைகளுக்கு பின் மயூரியிடம் கவுன்சிலிங் தொடங்கிய வரதராஜனுக்கு இவளை பூரணமாக குணப்படுத்தி விடலாம் என்கிற நம்பிக்கை வந்தது. காரணம், அவள் எதிராளி மேல் மட்டும் குற்றத்தை சுமத்தவில்லை. செல்ஃப் ரியலைசேஷன் என்கிற தன்னை உணரும் குணம் அவளிடம் இருந்தது. சார், நான் இடம் கொடுத்த வாசித்தானே அவன் வந்தான். வீட்டுக்குள்ள பூந்து என்னை ரேப் பண்ணலையே. நானே விரும்பித்தானே அவனோட கருப்பங்கொல்லைக்கு போனேன். ஹக் பண்ணிக்கிட்டோம், லிப்லாக் பண்ணிக்கிட்டோம் என்றாள். மயூரிக்கு தான் செய்தது தவறு என்கிற எண்ணமோ பயமோ குற்ற உணர்வோ சிறிதுமில்லை. தான் செய்தது சரியென்றே கூட வாதாடினாள். 16 வயதுக்குரிய அத்தனை துடுக்குத்தனங்களும் அவளிடம் இருந்தன. ஊசியை ஊசியால் தான் எடுக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் கவுன்சிலர். மந்திரவாதிக்கிட்டே மந்திரிச்சு தாயத்து கட்டியிருக்க போல மயூரியின் வாயை பிடுங்கினார் வரதராஜன். மந்திரவாதி கிட்ட அழைச்சிட்டு போனாங்க சார் அம்மா. வேண்டாம்னு போராடி பார்த்தேன், விடலை. அவங்க திருப்திக்காக போனேன். இதை பாருங்க. கையில் கட்டப்பட்டிருந்த பச்சை, சிகப்பு, மஞ்சள் என வண்ண வண்ணமான கயிறுகளையும் கழுத்தில் தொங்கிய தாயத்தையும் எடுத்து காட்டினாள் அவள். தெளிவாக இருக்கிறாள் மயூரி. இதுதான் சரியான நேரம் என்பதை உணர்ந்து கவுன்சிலிங்கை சரியான திசையில் தொடர்ந்தார் வரதராஜன். சரி, உன் கோரிக்கை தான் என்ன மயூரி? என் பாய் ஃப்ரெண்டை வர சொல்லுங்க, என் கழுத்துல தாலி கட்டுற சொல்லுங்க. அதுதான் என் ஒரே கோரிக்கை. நீங்க எனக்கு செய்ய வேண்டிய ஒரே உதவியும் இதுதான். சைல்டு மேரேஜ் ஆக்ட்ல என்னையும் உள்ள தள்ள பாக்குறியா மயூரி? சொல்லிவிட்டு சிரித்தான் வரதராஜன். மயூரிக்கும் அவளை அறியாமலேயே சிரிப்பு பொத்துக்கொண்டு வந்துவிட்டது. நீண்ட நாட்களுக்கு பின் மகளின் முகத்தில் சிரிப்பை கண்டதும் தங்கள் மனதில் பால் வார்த்தார் போல் உணர்ந்தார்கள் பெற்றோர்கள். சரி, நான் அதுக்கு ஏற்பாடு பண்றேன். உனக்கு 18 வயசு முடியட்டும், பிறகு நானே அவனோட உன்னை சேர்த்து வைக்கிறேன், சரியா? ம் என்றாள் சந்தோஷமாக. இன்னும் 2 வருஷம் நீ பொறுத்துக்க கூடாதா மயூரி? இயல்பான குரலில் கேட்டார் வரதராஜன். அவனுக்காக காலம் பூராமும் காத்திருப்பேன் சார். மயூரியின் அதீத தூண்டல் கவுன்சிலருக்கு துருப்புச் சீட்டானது. உன் லவர் பத்தி நான் தெரிஞ்சுக்கணுமே. சொல்றேன் சார். நீயா எதுவும் எனக்கு சொல்ல வேண்டாம் மயூரி. அப்ப அவனை என்னோட ஆளை வந்து சொல்ல சொல்றீங்களா சார்? சிரித்தபடியே கேட்டாள் மயூரி. வாய்விட்டு சிரித்தார் வரதராஜன். அவரே தொடர்ந்தார். நான் சில டைப்ஸ் ஆஃப் லவ் பத்தி சொல்றேன். அதில் எந்த வகை உன் லவ்வர்னு சொன்னா போதும். சிரித்தபடியே கவுன்சிலர் சொல்ல, ஓகே சார் என்றாள் மயூரி சந்தோஷமாக. ஜான்லின்னு ஒரு உளவியல் விஞ்ஞானி. கதை கேட்பதில் ஆர்வமானால் மயூரி. காதல் பத்தி பல வருடங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஒரு தீசிஸ் கொடுத்திருக்கார் சமூகத்துக்கு. அப்படியா சார்? காதல் பத்தி என்னதான் சொல்றார் அவரு? சீக்கிரம் சொல்லுங்க. ஜான்லி காதலை எரோஸ், லூடஸ், ஸ்டோர்ச், மேனியா, அகேப், பிரக்மான்னு 6 வகையா பிரிக்கிறாரு. வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல இருக்கு சார். மகிழ்வின் உச்சத்தில் கூவினாள் மயூரி. எரோஸ்னு ஒரு வகை காதல். ஓ, பாலியல் நோக்கத்தில் உண்டாகிற காதல் இது. பணம் கறக்கிற நோக்கத்துல பழகுறது, விரும்புறது. இச்சையை தீர்த்துக்கிட்டோ பணம் கறந்துக்கிட்டோ கைவிட்டுருவாங்க. காதல் வகைன்னு சொல்றதை விட இதை காதல் நோயின்னு சொல்லலாம். இதை காதில் வாங்கிய மயூரியின் எதிர்வினையை கவனித்தார். அவள் தலைக்குள் ஓடும் ரசவாதங்களை அவதானிக்க முடிந்தது கவுன்சிலரால். பணத்துக்காகவோ பாலியலுக்காகவோ விரிக்கிற வலை இது. ஆண் பெண்ணை ஏமாத்துறதும் பெண் ஆணை ஏமாத்துறதுமான உத்தி இது.
கவர்ச்சிகரமாக பேசி கவர்ச்சி காட்டி கிளர்ச்சியூட்டி ட்ரெஸ்ஸு, சென்ட்டு, வளையல், சங்கிலி, பொட்டு பாக்கெட், சேலை, சாப்பாட்டு ஐட்டம், நொறுக்கு தீனி இப்படியெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் திருமணமான தம்பதியருக்கு நடுவில் இருக்கிற கருத்து வேறுபாடுகளை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு இப்படி கள்ளக்காதல் செய்கிறதும் கிட்டத்தட்ட இந்த வகை காதல் நோய் தான். தாண்டி வா தப்பில்லைன்னு தவறாக வழி நடத்துவாங்க. புத்திய மழுக்கி மனத்தை மயக்கி சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்துறது தான் பிரதான நோக்கம். இது போல கள்ளக்காதலம்லாம் பணமறிப்பு மோசடி, பாலியல் வன்முறை இதெல்லாம் பேப்பரில் படிச்சிருக்கதானே? ம் என்றாள் மயூரி. உள்ளத்தில் உண்மை ஒளி புக சற்றே தெளிவு தெரிந்தது மயூரியின் முகத்தில். தெளிவடைந்து கொண்டிருக்கும் மயூரியின் புத்தியை மேலும் தீட்டி கூராக்கும் வகையில் ஆலோசகர் தொடர்ந்தார். அடுத்து லூடுஸ். இது இரண்டாவது காதல் வகை. விளையாட்டுத்தனமா செய்கிற குறும்பு காதல். செய்கிறவங்களுக்கு இது விளையாட்டா இருந்தாலும் செய்யப்படுறவருக்கு வினையாகும் விபரீத விளையாட்டு இது. காதலிக்கப்படுறவங்க உண்மைன்னு நெருங்கும் போது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்னு கழட்டி விட்டு மனதை நோக செய்துடுவாங்க. இப்படிப்பட்ட விளையாட்டால தற்கொலை முயற்சி உட்பட பலவிதமா மனசு பாதிக்கப்படும். பொதுவா பெண்ணினம் ஆண்கள் கிட்ட போடுற விளையாட்டு இது. இந்த கணினி யுகத்துல வக்ரகுணம் கொண்ட ஆண்களே கூட பெண்கள் பேர்ல முகநூல் கணக்கு தொடங்கி சக இளைஞர்களை பத்தியும் பைத்தியம் பிடிக்கடிக்கிற இந்த காதல் விளையாட்டு பல ஆண்களின் வாழ்க்கையை நாசம் செய்திருக்கு மயூரி. உண்மை சுட்ட அதிர்ச்சியோடு பார்த்தாள் அவள். விளையாட்டே வினையாகும்னு சொல்லுது இந்த வகை காதலுக்குத்தான் பொருத்தம். மயூரியின் மூளையில் பல ஜன்னல்கள் பளிச்சு பளிச்சு என திறந்து கொண்டதை உணர முடிந்தது கவுன்சிலரால். அடுத்து ஸ்டோர்ச். இது மெதுவாக வளரும் காதல் வகை. அதாவது எடுத்தேன் கவுத்தேன் இல்லாத காதல் இது. சோசியல் ஸ்டேட்டஸ், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், அதாவது சமூக பொருளாதார நிலைகளை எல்லாம் துருவி ஆராய்ச்சி பண்ணி அங்கே விசாரித்து இங்கே கேட்டு அனைத்து வகையிலும் பொருத்தமாக இருந்தால் அதன் பிறகு பகிர்ந்திருக்கிற ஒரு வியாபார ஒப்பந்த காதல் முறை இது. இது கிட்டத்தட்ட அரேஞ்சு மேரேஜ் போலத்தான். மேனியான்னு சொல்கிற காதல் வெறித்தனமானது. பொறாமை குணம், சந்தேக குணம் எல்லாம் நிறைஞ்ச காதல் நோய். ஷேக்ஸ்பியரோட டார்க் ட்ராஜடி அதில் ஒன்றான ஒத்தல்லோவின் காதல் கிட்டத்தட்ட இது போலத்தான். டெஸ்டிமோனாவை வெறித்தனமாக காதலிச்சு கல்யாணமும் செய்துக்கிட்டான் ஒத்தல்லோ. இயாகோங்கிற வில்லன் சொல் கேட்டு காதல் மனைவியை சந்தேகிக்கிறான். பேரனாய்டு பர்சனாலிட்டி டிஸார்டர்னு சொல்கிற சந்தேக நோயோட உச்சத்தில் காதல் மனைவி டெஸ்டிமோனாவை படுக்கையறையிலே வச்சு தலகாணியால் முகத்தில் அமுத்தி கொலை செய்கிறான் ஒத்தல்லோ. நான் ஒத்தல்லோ ஸ்டடி பண்ணியிருக்கேன் சார் என்று சொன்ன மயூரி, Yet she must die, else she will betray more men. Put out the light and then put out the light. வசனத்தையே நாடக பாணியில் சொன்னாள். 4 வகை சொல்லிட்டீங்க, மிச்சம் 2 வகை என்ன சார்? ஆர்வத்தை அடக்க முடியவில்லை அவளால். மயூரியின் கண்களுக்கு மறைவாக கண்ணாடி தடுப்புக்குள் அமர்ந்திருந்த பெற்றோர்களுக்கு கவுன்சிலரோடு மயூரியின் இயல்பான பேச்சையும் சிரிப்பையும் உரையாடலையும் பார்த்தபோது மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. சொல்றேன் மயூரி, அடுத்த கிளாசிஃபிகேஷன் அகேப். இது கிட்டத்தட்ட ஒருதலை காதல் போலதான். தன் காதலை கடைசி வரை சொல்லாமலே இருந்து கடைசியில வேறொருத்தரோட கல்யாணம் முடிஞ்ச பிறகு தன் காதலை தியாகம் செய்யற காதல் நோய் இது. தாடி வளர்த்துக்கிட்டு சோகமா திரிவாங்க சார், ஒரு சினிமா கதாநாயகனை சொல்லி சிரித்தாள் மயூரி. இயல்பு நிலைக்கு வந்துவிட்ட மயூரியிடம் கவுன்சிலரும் இயல்பாக கேட்டார், உன்னோட நிலையை இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா என்று. எராஸ் தான் சார், பாலியல் நோக்கில் என்னை வளைச்சிட்டான். மெச்சூரிட்டி இல்லாம நானும் வளைஞ்சிட்டேன். உள்ளத்துல உண்மையொளி உண்டாகிவிட்ட மயூரியின் வாக்கில் உண்டானது ஒளி. தவறான ஒருத்தனுக்காக தன் பொன்னான காலங்களை வீணாக்கி விட்டோமே என்ற கழிவிறக்கத்தில் கலங்கினாள் மயூரி. கழிவிறக்கத்தை சுத்தமாக கழுவி வெளியேற்றியது அவளின் ஒரு சில கண்ணீர் துளிகள். கவுன்சிலர் கடைசியாக பிராக்மா என்ற காதல் வகையை சொன்னார். ஷேக்ஸ்பியர் எழுதிய காமெடிகளில் வர்ற மாதிரி சரியான வயசுல சரியான நேரத்தில் இயல்பா வர்ற காதல் பிராக்மா. 99% இந்த மாதிரி காதல் பொய்க்கிறதே இல்லை. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் குறைகள் இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு அன்பு செலுத்துகிற காதல் இது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கிற காதல் இது. இப்படிப்பட்ட காதல் உனக்கு வரும் வர காத்திரு மயூரி. இப்போ படிப்பில் கவனத்தை செலுத்து என்றார் வரதராஜன். சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியான விளக்கங்களை பெற்றதால் தெளிவடைந்தாள் மயூரி. இறுதியாக மயூரியை பெற்றோருடன் சேர்த்து வைத்து அமரச் செய்து குடும்ப கவுன்சிலிங் நடைபெற்றது. இப்பொழுது நான் புது மயூரி சார். பெற்றோர் அருகில் அமர்ந்திருந்த மயூரி சந்தோஷமாக பேசினாள். இன்னும் பரீட்சைக்கு ஒரே ஒரு வாரம் தான் இருக்கு. மயூரியின் அம்மா வழக்கம் போல குறுக்கிட்டாள். அம்மா, இன்னும் ஒரு வாரம் 7 நாட்கள் இருக்குமா தேர்வுக்கு. அதோட ஒரு பரீட்சைக்கும் மறுபரீட்சைக்கும் நடுவில் விடுமுறை வேற நிறைய இருக்கு. இருக்கிற நேரத்தில் முழுக்க முழுக்க படிப்பில் கவனம் செலுத்தி படிச்சிடலாம்ப்பா. எனக்கு எல்லாம் தெரியும், உன் வேலையை பாரு. சரியான கழுத்தறுப்பு நசை என்றெல்லாம் பேசி கடுப்படிக்கும் மயூரி தனிவான குரலில் சமாதானமாக சொன்னதை கேட்ட பெற்றோர் மிகுந்த வியப்புடன் பார்த்தனர் அவளை. மயூரி தெளிவா இருக்கான், அவளை அவ போக்குக்கு விடுங்க, நல்ல மார்க் வாங்கி +2 தேர்வா என்றார் கவுன்சிலர். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர முயற்சி செய்வேன் சார் என்றாள் மயூரி துள்ளலுடன். உன்னோட ஆளு, அதான் உன் அன்பு காதலன் என்னாச்சு? வாயை பிடுங்கினார் வரதராஜன். ஸ்போர்ட்டிவாக சிரித்தாள் மயூரி. அறியாமை நீங்கிய பின் வந்த ஆழ்ந்த ஞானச் சிரிப்பு அது.